أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் தன்னுடைய வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளிவாசலை விட்டு வெளியேறுகின்ற வரைக்கும் உள்ள இஸ்லாமிய மார்க்க வழிகாட்டல்களை நாங்கள் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த வழிகாட்டல்களை ஒரு தொடர் வகுப்பாக ஒவ்வொரு புதன்கிழமையும் இன்றிலிருந்து உங்களுக்கு ஆரம்பம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். இதிலே முதலாவதாக நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம், நாங்கள் எல்லோரும் வீட்டில் இருக்கிற போது தொழுகைக்கான ஒரு அழைப்பு எங்களுக்கு வரும். அதுதான் அல் அதான் என்று சொல்லுவோம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சூரத் தௌபாவினுடைய மூன்றாவது வசனத்திலே சொல்லும்போது ஆதன்துக்கும் அலா சவாயின் என்று சொல்கிறார். இப்போ ஆதன ஆதன்துக்கும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். வ அதானும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் உங்களுக்கு வருகின்ற அழைப்பு, ஒரு அறிவிப்பு என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இந்த அதான் என்ற சொல்லுக்கு சொல்லை தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அதான் கேட்டவுடன் நாங்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். இது எங்கள் மீது கடமையாக்கப்பட்ட, ஃபர்ல் ஐனாக்கப்பட்ட ஒரு வணக்கமாகும். இந்த அதானை பொறுத்த வரைக்கும் இந்த அதான் சொல்லக்கூடியவர் சம்பந்தமாக, அதாவது முஅத்தின் என்று சொல்வோம். அதானிலிருந்து பிறந்த ஒரு சொல் தான் முஅத்தின் என்ற சொல். இந்த முஅத்தின் என்பவரும் அல்லது இந்த அதான் என்ற விஷயமும் எந்த அளவுக்கு மார்க்கத்திலே சிறப்பான ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக அதான் என்பது ஃபர்லு கிஃபாயாவாகும். ஃபர்லு கிஃபாயா என்றால் என்ன?
எல்லாரும் செய்யாட்டி பாவம். ஒரு சிலர் செஞ்சால் மற்ற எல்லாருக்குமே அது பாவம் கிடையாது. இப்ப பள்ளிவாசல் அதான் சொல்லப்பட்டால் நாங்கள் தொலைவார நாங்களும் திருப்பி என்ன செய்ய தேவையில்லை, அதான் சொல்ல தேவையில்லை. பள்ளிவாசல் அதான் சொல்லப்படலை, ஒரு நாள் முஅத்தின் வரலை, அந்த பள்ளியில் அன்றைக்கு அதான் சொல்லப்படலை, எங்களுக்கு அதான் கேட்கவே இல்லை என்றால் நாங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் அதானை சொல்லி ஆக வேண்டும். இது இந்த அதான் தொடர்பான ஒரு மார்க்க விளக்கமாகும், தீர்ப்பாகும். சுமார் பதினோரு சிறப்புகள் இந்த அதான் சொல்லக்கூடியவருக்கு இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோரு சிறப்புகள். உண்மையில் இந்த சிறப்புகளை நாங்கள் அறிந்து கொண்டால் இந்த அதான் சொல்றத நாங்கள் ஒரு பெரிய ஒரு அமலை நாங்கள் பார்ப்போம். இன்னைக்கு அதான் சொல்லக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்யறதுல சமுதாயத்தில் மிகவும் கீழ்மட்ட நிலையில் உள்ளவர்களை தான் நாங்கள் தெரிவு செய்யறோம். ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையில் அவர்கள் மிகப்பெரியவர்கள், மிகப்பெரிய துஆத்துகளில் ஒருவர் அவர். அதான் சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய துஆத்துகளில், தாயிகளில் ஒருவர். நிறைய ஹதீஸ் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதுல முதலாவதாக அல் முனாதி மின துஆத்தி இலல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சூரத்து ஃபுஸ்ஸிலத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லும்போது, வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில ஸாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். தன்னை ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹின் பக்கம் அழைக்கக்கூடியவருடைய வார்த்தையை விட மிக அழகான வார்த்தை பேசுபவர் யார், மிக அழகான அழைப்பு அழைக்கக்கூடியவர் யார் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார். இப்ப இந்த துஆத்துகள், துஆத்துன்றது தாயினுடைய பண்பு. தாய் என்றால் மார்க்கத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியது, மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கிறது. இந்த துஆத்துகளுக்குள்ளேயே இந்த முஅத்தின் என்பவர் மிக முக்கியமான ஒருவர். அவருக்குரிய சிறப்பை அல்லாஹு தஆலா சொன்னார். இவர் வார்த்தையை விட, இவர் அழைக்கின்ற இந்த வார்த்தையை விட இந்த உலகத்தில் மிகச்சிறந்த வார்த்தை, அழகான வார்த்தை எது என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அதே போல அல் முஅத்தினூன அத்வல் வ அனாகன் யௌமல் கியாமா, முஅத்தின்கள் நாளை மறுமையிலே உங்களுக்கு தெரியும் நீண்ட கழுத்துக்களோடு இருப்பார்கள். நீண்ட கழுத்து என்பதற்கு சில சிலர் விளக்கம் சொல்கிறார்கள். எப்படி என்றால், நீண்ட கழுத்து என்பது எல்லாத்திலையும் அவங்க முந்திக் கொள்வாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிற இடங்கள்ல எல்லாம் யாரு வழங்குவாங்க? அதான் சொல்றார்கள், வழங்குவாங்க. இது எந்த ஒரு அமலுக்கும் இப்படி சொல்லப்படலை.
சுன்னத்துக்களை பண்றவங்களுக்கு சொல்லப்படலை, தொழுவிக்கிறார்களுக்கு சொல்லப்படலை, ஹுத்பா ஓதுறார்களுக்கும் இப்படி சொல்லப்படலை. இப்படி அந்த சில இடங்கள்ல மார்க்க ரீதியாக தலைமை தாங்கக்கூடிய யாருக்குமே இப்படி சொல்லப்படலை. ஆனா முஅத்தினுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம் என்றால், முஅத்தின் என்பவர் மறுமை நாளில் மனிதர்கள் எல்லோருமே கஷ்டப்படுகின்ற அந்த நாளையில் அவருக்கு எல்லாமே முன்னு கிடைக்கும். என்ன அவரை கழுத்து நீண்டதாக இருக்கும், அவர் எல்லாத்திலையுமே முற்படுத்தப்படக்கூடிய ஒருவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதே போல இந்த முஅத்தின் வாங்கி செல்ற நேரம் ஷைத்தான் விரண்டோடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி அதுபர ஷைத்தானு லஹு துராத்துன் ஹத்தா லா யஸ்மா தஅதீன். அதாவது முஅத்தின் வாங்கி சொன்னால் ஷைத்தான் அதாவது காத்து போல விரண்டோடுறான் என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். லுராத்துன் ஹத்தா, அதாவது லஹு லுராத்துன் ஹத்தா லா யஸ்மா தஅதீன். மீண்டும் அவருக்கு என்ன இகாமத் சொல்ற நேரம் வரும் வரைக்கும் ஷைத்தான் என்ன செய்யறான், விரண்டோடுறான் முஅத்தின் அந்த அழைப்பை கேட்டு. ஃபஇதா குதிய நிதாஉ அக்பல ஹத்தா இதா சுவிப லிஸ்ஸலாத்தி அத்பர ஹத்தா இதா குதிய தஸ்லீம். திருப்பி இகாமத் சொல்ற நேரம் என்ன செய்யறான், விரண்டோடுறான். வாங்க சொல்ற நேரம் விரண்டோடுறான், பிறகு வாரான். திருப்பி இகாமத் சொல்ற நேரம் விரண்டோடுறான். يخطر بين المرء ونفسه يقول له اذكر كذا واذكر كذا لما لم يكن يذكر من قبل حتى يضل يضل الرجل لا يدري كم صلى. இந்த அளவு கண்டால் இகாமத்து சொன்னதுக்கு பின்னால அவன் விரண்டோடுறான், அதுக்கு பின்னால வாடுறான். வந்து தொழுகையாளிகளுடைய தொழுகையில வந்து குந்திக்கிறதுக்கு எத்தனை ரக்காயத்து தொழுதம்ன்றதை மறக்கடிக்கிற வரைக்கும் என்ன செய்வான், அவன் இருப்பான். அப்ப எத்தனை ரக்காயத்து தொழுதம், அத்தஹியாத்துல இருந்தமா இல்லையா, மூன்று ரக்காயத்தா நாலு ரக்காயத்தா என்ற அந்த வசுவாசிகள் சந்தேகங்களை ஏற்படுத்துற வரைக்கும் என்ன செய்வான், செய்தான் திருப்பி வருவான். இப்ப இங்க நாங்க கவனிக்க வேண்டிய எங்களோட தலைப்புகளை நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், முஅத்தின் வாங்கி சொன்னதும் ஷைத்தான் விரண்டோடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல முஅத்தினுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னென்றால், லவ் யஅலமுன் நாசு மா ஃபி நிதாஇ லஸ்தஹமு அலைஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முன்சஃபினுடைய சிறப்பை நீங்கள் அறிவீர்களாக இருந்தால் நீங்க என்ன செய்வீங்க, தவண்டு தவண்டிலும் முன்சஃபுக்கு வருவீங்க. வலவ் யஅலமூன மா ஃபி தஹ்ஜீர், நீங்க அவர் தக்பீர் சொல்றதை அறிந்து கொண்டால் இஸ்தபகு இலைஹி வலவ் யஅலமுஹுமா ஃபி உத்மா வஸ்ஸுப்ஹி லஅதௌஹுமா வலவ் ஹுப்ப.
இந்த அதானுடைய இக்காமத்தினுடைய இந்த சிறப்புகளை நீங்க அறிந்து கொண்டால் இதுக்காகவும் நீங்க போட்டி போடுவீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதான் சொல்றதுல சிறப்பையும் இகாமத் சொல்றதினுடைய சிறப்பை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்க என்ன செய்வீங்க, அதுக்காக போட்டி போட்டு கொண்டு வருவீர்கள் என்று சொல்கிறார். அதே போல முஅத்தின் வாங்கி சொல்றது மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அது சாட்சியாக வரும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதே போல முஅத்தின் அதான் சொல்கிற போது பாவங்கள் மன்னிக்கப்படுவதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, முஅத்தின் அல்லாஹ்வினுடைய அடியார்களில் ஒருவராக தெரிவு செய்யப்படுவதாகவும் ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. இன்ன ஹியார் இபாதல்லாஹி அல்லதீன யுராஊன அஷ்-ஷம்ஸ வல் கமர வன் நுஜூம லிதிக்ரில்லாஹ். என்ன, அவர் அல்லாஹ்விடத்தில் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அடியாராக இருக்கிறார். அல் முஅத்தின் இதா அத்தன வ அகாம ஸல்லா கல்ஃபஹு மின் ஜுனூதில்லாஹி மா லா யுரா தரஃபாஹு. அதாவது முஅத்தின் இகாமத் சொல்ற நேரம் என்ன தீய விஷயங்கள்லாம் அவரை விட்டு போகும். இப்படி நிறைய ஏராளமான சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஅத்தினுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏனென்றால் அவர் தொழுகைக்காக மக்களை அழைக்கிறார், தொழுகைக்காக வேண்டி மக்களை அழைக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு இந்த முஅத்தினுடைய இவ்வளவு சிறப்பு, இப்ப முஅத்தின் சிறப்பு முஅத்தின் என்பவர் யார் வாங்கி சொல்றார். இப்ப இந்த சிறப்பு அவருக்கு மட்டும்தான் இல்லை. சிறப்புன்றது வாங்க பள்ளிவாசல் இருக்க ஒவ்வொரு முஅத்தின்மாருக்கு தான் நாங்கள் கேட்டா அப்படி இல்லை. நாங்க என்ன செய்யலாம், இந்த சிறப்புக்காக போட்டி போடலாம். இஸ்லாம் அமல் நல்ல விஷயங்களுக்காக போட்டி போடுறதை வலியுறுத்துது. ஃபஸ்தபிகுல் கைராத், ஒரு ஒரு நன்மை இருக்கிறது, அதுக்கு அதிகபட்சமான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்றால் என்ன செய்யணும், அதுக்காக நாம் முந்தி அடிப்போம். அது ஒரு மூமினுடைய பண்பு. இப்ப முஅத்தின் என்பவருக்கு இப்படியான சிறப்புகள் இருக்கிறது என்பதை அறிந்து நாங்களும் என்ன செய்யலாம், பள்ளிவாசல உள்ள போய் வாங்கி செல்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் எடுக்கலாம். நான் மகத்தாரத்துக்கு மேலே ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு நாலஞ்சு தரமாவது என்ன செஞ்சிருக்கணும், ஒரு பள்ளிவாசல்ல வாங்கி செல்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும், இக்காம சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இத்தகைய உயர்ந்த அந்தஸ்துக்களை உடைய இந்த முஅத்தின்மார்கள் இன்றைக்கு பள்ளிவாசல்களில் எந்த அளவுக்கு அவர்களுடைய பதவி நிலை பார்க்கப்படுகிறது என்பது மிக வேதனையான ஒரு விஷயம். இவ்வளவெல்லாம் சிறப்புமிக்க முஅத்தின்மார்களுடைய அந்தஸ்து பள்ளிவாசல்களில் அவர்களுடைய நிலை, அவர்களுடைய பதவி எந்த அளவு நிலையில வச்சு நாங்கள் பார்க்கிறோம் என்பது மிக வேதனையான ஒரு விஷயம். குறிப்பாக அந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இதுக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். ஏனென்றால் இப்ப ஒவ்வொருத்தருடைய பதவிக்கு ஏற்ற இடங்களை நாங்கள் கொடுக்கிறோம். ஒரு அமைச்சர் வந்தால் அவருக்கு அதுக்குரிய இடம், பாடசாலையில் ஒரு அதிபர் வந்து அவருக்கு ஒரு இடம். ஆனா முஅத்தின்மாருக்குரிய இடம் இன்றைக்கு எந்த அளவுக்கு சொன்னால், நாங்க மிதிச்சிட்டு போற ஒரு கூளம், ஒரு ஒரு குப்பையை பள்ளிவாசல்ல எங்களுக்கு குனிஞ்சு எடுக்கலாம், அது முஅத்தின் தானே இன்சார்ஜ் என்று நினைச்சிக்க அதை கடந்து போற ஒரு மனநிலையும் இன்றைக்கு எங்களோட பள்ளிவாசல்கள் வளர்ந்திருக்கு. பள்ளிவாசல்களில் மலசல கூடங்கள் அழுக்காக இருக்கிற போது நாங்க ஒரு சின்ன ஒரு ஊதியம் ஒன்று அவருக்கு கொடுப்போம். ஊதியம் அது ஒரு வேதனை சொல்ல இல்லை, அது ஒரு அன்பளிப்பு. அவர் அல்லாவுக்காக செய்கிறார் பள்ளிவாசல்ல, அதுக்கு ஒரு அன்பளிப்பு. இன்னைக்கு தொழுவிக்கிறவர் ஆஹ் ஏதாவது ஒன்றுக்காக வராமல் இருந்தால் இன்னொருத்தர் தொழுவிக்கலாம். ஆனா முஅத்தின் ஊர்ல சூறாவளி அடிச்சாலும் என்ன செய்யணும்? பள்ளிவாசல்ல வந்து திறக்கணும், எங்களை தொழுகைக்கு அழைக்கணும். நாங்க தூங்கி கொண்டிருப்போம், எங்களுக்கு தொழுகைக்குரிய டைம் இதான் சொல்லி அறிவிக்கிற ஒருத்தர். தொழுகை என்பது மிஃப்தாஹுல் ஜன்னா, சுவனத்தினுடைய திறவுகோல். சுவனத்தினுடைய திறவுகோலுக்காக அழைக்கக்கூடியவருடைய அந்தஸ்து எப்படி இருக்கும் இஸ்லாத்துல? ஆனா எங்களோட பள்ளி வாசல்கள்ல மலசல கூடங்கள் சுத்தம் இல்லாட்டி எங்க முஅத்தின் என்று கேட்கிறோம். அவர் தான் அதுக்கு பொறுப்பு. இருந்தாலும் அவர் அதுக்காகத்தான் நியமிக்கப்பட்டவர் என்பதை போல பார்க்கப்படுகிற ஒரு சூழல் இருக்கு. வெளிநாட்டுக்கு போனாக்களுக்கெல்லாம் தெரியும் முஅத்தின் சிறப்பு எப்படி இருக்க மாட்டேன். கார்ல வந்து இறங்குவார், அவருக்கு ஃபெமிலியா உரிய அக்கமடேஷன் சகல இதையும் கொடுத்து கிட்டத்தட்ட நம்ம நாட்டு காசு ஒரு பத்து லட்சம் ரூபா அவருக்கு சம்பளம் கொடுத்திருப்பாங்க. அவரை வேலை அந்த பள்ளிவாசலை பராமரிக்கிறதோ அதுக்குரிய இமாரத் வேலை செய்யறதோ இல்லை. அவரை வேலை என்னென்றால் வாரது இகாமத்து சொல்லுவார். இமாம் இல்லாட்டி, இது முக்கியமான ஒரு விஷயம், பள்ளிவாசல்ல இமாம் இல்லாட்டி அவர் தான் தொழுவிப்பார். இனி அவரை விட தகுதியானாக்கள் இமாமு பிறகு தொழுவிக்கிறது தகுதியானால் அவர் தான், முஅத்தின் தான். இப்ப முஅத்தின் என்ன செய்யலாம்? வந்து இக்காமத்தை சொல்லிட்டு அப்படியே வந்து தொழுவிக்கலாம். இன்னைக்கு நாங்க என்ன செய்யறோம்டா, இப்ப சில நேரம் நான் வந்தாலும் முஅத்தின் இல்லாத நேரத்துல இக்காமத் சொல்றதுக்கு ஆள் இல்லாட்டி நான் திரும்பி பார்த்துக்கிட்டு இப்ப நான் யாராவது இருக்காண்டு. தற்சமயம் நாம் வந்து இக்காமத்தை சொல்லிட்டு தொழுவிச்சால் நீங்க எல்லாரும் ஆளாள் பார்ப்பீங்க மோத்த மோத்த. இந்த அது சம்பந்தமான விளக்கம் குறையன்றதால நீங்க பார்ப்பீங்க என்னது மறு ரெண்டு மூணு நாள் ஒரு சர்ச்சையா வரும். அங்க இமாம் தான் இக்காமத்தை சொல்றார், இமாம் தான் தொழுவிக்கிறார். ரெண்டு பெரிய ஒரு பள்ளிவாசலுக்கு பெரிய ஒரு ஃபித்னா நடந்த மாதிரி இதுக்கெல்லாம் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம், தகுதியான ஒரு விஷயம். அதே மாதிரி இமாம் இல்லாட்டி முஅத்தின் இக்காமத்தை சொல்லிட்டு தொழுவிக்கலாம். இக்காமத்து ஒரு ஆள் செல்லணும், ஆஹ் தொழுவிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வரணும்ன்றது மார்க்கத்தில் இல்லை. அதாவது அதான் மார்க்கம் மட்டும் இல்லை. என்ன செய்யலாம்? அவர் தொழுவிக்கலாம். அப்போ ஒரு இமாம் பள்ளிவாசல் இல்லாட்டி தொழுகை நடத்துவதற்கு மிக தகுதியான ஒருவர் யாரு? முஅத்தின் தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த முஅத்தின்மாருக்குரிய சிறப்பு இதெல்லாம் இந்த பகுதி பேசப்படுறது மிச்சம் குறைய.
இன்னொரு பக்கம் அது நிர்வாகங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. இதை பேசி விட்டு போனால் சும்மா அவர் மத்தின நல்லா உச்சத்தில் ஏற்றி விட்டு போற மாதிரி இருக்கும், மற சம்பளம் எல்லாம் கூட கொடுக்கணும்ன்ற சிக்கல் எல்லாம் வருமானத்துக்காக இதை பேசி விடுறதும் இல்லை நிறைய பேர். ஆனால் மார்க்கத்தை பேசித்தானே ஆகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு சிறப்புகளை இணைஞ்சிருக்காங்க. இந்த முஅத்தினை சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்க பதினோரு சிறப்பையும் எடுத்து வாசிச்சு பார்த்தால் ஆச்சரியமா இருக்கு, மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த முஅத்தின்மார்கள் என்பவர்கள் தொழுகைக்காக எங்களை அழைக்கக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் மிக ஆழமாக எங்களோட மனசுல பதிக்கணும். எங்களோட பள்ளிவாசல்கள்ல பொருளாதார நிலைகளை கருத்தில் கொண்டுதான் எல்லாத்துக்குமே அவரை வச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையில் முஅத்தின் என்பவர் எப்படிப்பட்டவர் இருக்கணும்? அவர் வரணும், வாங்கி செல்லணும், இக்காம சொல்லணும், இமாம் இல்லாட்டி தொழுவிக்கணும். இதான் அவர பணி. இந்த டொய்லெட் கழுவுறது, பள்ளி கூட்டுறது, பள்ளி வாசலை கழுவுறது, ரோட்டு கூட்டுறது, பள்ளி வாசலை வளைஞ்சிருக்கிற சுற்றுச்சூழலை பராமரிக்கிறது, கந்தல் கிடந்தால் அவர் தான் எடுக்கணும் மட்டும் நாங்கள் நினைக்கிறது, ஏதாவது ஒரு இடத்துல அவர் ஒன்றை மறந்து போய் போட்டிருந்தால் அப்படித்தான் நாங்கள் நினைக்கிறது, ஒரு நாள் அவர் தூங்கினால் ஊரே கூடிக்கிருந்த அவருக்கு ஏசுறது என்ற மனநிலைகள் எங்களோட மார்க்க அறிவில் உள்ள ஒரு பலவீனம் தான் இருக்கு. எனவே அந்த நிலையில நாங்கள் என்ன செய்யப்படாது, கொண்டு போகக்கூடாது. அதே போல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப முஅத்தினுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இந்த அளவுக்கு இருக்கு. முஅத்தின் என்பவர் ஒரு பள்ளிவாசனுடைய உயர் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட வேண்டிய ஒருவர். அவர் அதான் சொல்லக்கூடியவர், இக்காம சொல்லக்கூடிய, தொழுவிக்கக்கூடியவர் என்றெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்ப இதே தகுதி நிலைக்கு முஅத்தின் என்பவர் மாற வேண்டும். நான் ஆரம்பத்துல சொன்னேன், துஆத்துகள்ல ஒருத்தர் தான் யாரு? முஅத்தின். துஆத்துண்டா தாயிகள் ஒருவர். அல்லாஹ் தாயிகளுக்குன்னு சில பண்புகளை சொல்றாங்க. அவங்க உண்மை பேசுவாங்க, பொறுமையா இருப்பாங்க, அல் குர்ஆன் நல்ல ஓத தெரிஞ்சாக்கள் இருப்பாங்க, மக்களோடு நளினமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள், நன்மையை தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், நல்ல அஹ்லாக் உள்ளவர்களாக இருப்பார்கள், குர்ஆனை பரிச்சயமாக ஓத தெரிந்தவர்களாக இருப்பார்கள், மார்க்க அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள், சமூகத்தில் முன்மாதிரி உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்ப ஒரு மௌலவிக்கு இருக்க வேண்டிய தகமைகளை விட அதிகமாக இருக்கணும், முஅத்தினுக்கு இருக்கணும். அப்ப அந்த தகைமையையும் வாங்கி சொல்லக்கூடியவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை என்னென்றால், பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இந்த முஅத்தினை தேர்வு செய்யற நேரம் என்ன செய்யறோம் என்றால், நாம் ஒரு சம்பளத்தை பிக்ஸ் பண்றோம். இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம். இப்ப இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் சொன்னால் யார் வருவா முஅத்தினுக்கு? அறுபது வயசுக்கு மேற்பட்டார்கள், ஐம்பது வயசுக்கு மேற்பட்டார்கள், ஓய்வு நிலை அடைஞ்ச முதியோர்கள் தானே அதுக்கு வருவாங்க. அவங்களோட குரல் எப்படி இருக்கும், அவங்களோட ரீடிங் எப்படி இருக்கும், அவங்க ஒரு ஒரு கல்வி பின்புலம், ஒரு வாசிப்பு பின்புலம், ஒரு ராகமாக அதான் சொல்லக்கூடிய நீட்டி குரலை அழகான முறையில் எடுக்கக்கூடிய ஒரு குரல் வள பின்புலத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க.
மறு நாங்கள் என்ன செய்யறது? அவர் ஒழுங்கா வாங்க சொல்றாரு என்றது, அவர் ஒழுங்கா ஜனாசா அறிவித்து அறிவிக்கிறேன்னு சொல்றது, இப்படி நிறைய குற்றச்சாட்டுக்களை சொல்றது. நியமிச்சதாரு நாங்க தான். அப்போ ஒரு நல்ல பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு முஅத்தின் பள்ளிவாசலில் நியமிக்கப்படுவாராக குறைஞ்சது அவருக்கு ஒரு நல்ல கவர்ச்சியான ஒரு நன்கொடை அவருக்கு வழங்கப்பட வேண்டும். அந்த நன்கொடையே அவரை கண்ணியப்படுத்துறதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் கொடுத்தது அவரை கண்ணியப்படுத்துறதாக பார்க்க இயலாது. அது ஒரு ஒரு ஊதிய தொகை இல்லை அன்புள்ள சகோதரிகள். எனவே தொழுகைக்காக எங்களை அழைக்கக்கூடிய இந்த முஅத்தினுடைய விஷயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்கணும். அவருக்காக நாங்கள் துஆ செய்ய வேண்டும். அவரை பெரிய ஒரு அந்தஸ்தில் வைத்து பார்க்க வேண்டும். அவர் இந்த பள்ளிவாசலுடைய மிகப்பெரிய சொத்தாக பார்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில் நம்ம என்ன செய்யலாம், தொழுகையோடு தொடர்பான, அதாவது தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வாரத்திலிருந்து அதான் ஆதாபுல் மஸ்ஜித், ஒரு மஸ்ஜிதினுடைய ஒழுங்குகள் என்ன, மஸ்ஜிதில் எப்படி நடந்து கொள்ளணுன்றது, தொழுகையினுடைய முறைகள் நிறைய பேரை பார்க்கிறோம். நிறைய நாங்கள் படிச்சிருந்தாலும் தொழுகையில நிறைய பிளவுகள், பின்னுக்கு இருந்து பார்க்கக்குள்ள சுஜூதில் நிறைய பிழை வழங்குது, ருக்குவில் நிறைய பிழை வழங்குது. நிறைய பேர் தக்பீரை காட்டி கொண்டு டைம் பார்க்குறோம், அங்கே பக்கத்தில் வாரால பார்க்குறோம். எங்களோட தொழுகையை எங்களை அறியாமலே பாத்திலாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வருது. எனவே அவைகளை நாங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக எங்களுடைய தொழுகைகளை சீர்படுத்துகின்ற ஒரு முயற்சியை நாங்கள் ஈடுபட வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அதற்கு அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.